வரைவு திட்டத்தையும் அறிக்கையையும் நோக்கத்தையும் விளக்கி சொல்ல வேண்டியது ஆளுநர். அதுதான் அவரோட உரை. அதாவது மாநில அரசின் திட்டம் தான் ஆளுநர் உரை. அதே மாதிரி மத்திய அரசின் திட்டம் தான் ஜனாதிபதியின் உரை அப்படின்னு சொன்னதே வந்து பிரதமர் modi தான். ஒரு ரொட்டீன் மேட்டர்ல ஆளுநர் டிலே பண்ணும்போது யாரு ரெஸ்பான்சிபிள் ஆகுறாங்க அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு.
அது நிர்வாக ரீதியாக முடக்கும் போது அதை மக்கள் கிட்ட ஒரு கருத்தாக ம்.
ரொம்ப ப்ராப்ளங்க. பல்கலைக்கழகங்கள்லாம் சீரழிஞ்சு போய் கிடக்கு, ரொம்ப ப்ராப்ளம். அது போக இவர் ஒரு வருஷத்துக்கு எத்தனை முறை டெல்லி போறாரு? இப்ப என்ன அபிஷியல் ஒர்க்கா போயிருக்காரு?
ம்.
பர்சனல் ஒர்க் தான். அவர் வீடெல்லாம் பங்களாலாம் கட்டிட்டு இருக்காரு, அதை மேற்பார்வையிட போறாரு, அப்படிதான் போறாருங்க. அதுக்கு ஏன் நம்ம செலவுக்கு பணம் கொடுக்கணும்? சொந்த செலவுல போயிட்டு வாங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ண வேண்டிய கடமை இருக்கும்போது ஆளுநரோட மென்மை போக்கை கடைப்பிடிக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா இவர் நீங்க எவ்வளவுதான் மென்மை போக்கை கடைப்பிடிச்சாலும் இவருக்கு கான்ஸ்டியூஷனல் மரியாதையெல்லாம் கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஸ்ட்ரிக்டா டீல் பண்றதுன்னா எப்படி டீல் பண்றது? சம்பளம் கொடுக்கக்கூடாது. அவருக்கு எங்க இருக்கு அப்ரூவல்? எங்க இருக்கு? அவர் போட்டும் கோர்ட்டுக்கு, ராஜ்பவனுக்கு எந்த பட்ஜெட்டும் கொடுக்கறதே இல்லை, கரண்ட் பில் கட்டுறது கூட வழி இல்லைன்னு போட்டுமே.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், ஆளுநர் ரவி அவர்களுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கு மசோதாக்களுக்கு இவர் ஒப்புதல் கொடுக்க மாட்டேங்கிறார். அதே மாதிரி மசோதாக்களை இவர் எப்படி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினார், துணைவேந்தர்கள் நியமனம் இது சம்பந்தமாக வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. ஏற்கனவே இதை விசாரித்த உச்சநீதிமன்றம் நீங்க உடனடியாக முடிவெடுங்க, இல்லைன்னா நாங்க முடிவெடுப்போம்னு சொன்னாங்க. அதன் பின்பு இதற்கு முந்தைய விசாரணையின் போது நேற்றைக்கு முன்தினம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு, அதற்குள்ள பேசி முடிவெடுங்கன்னு சொல்லிட்டு ஆளுநர் தரப்புக்கு சொல்லப்பட்டுச்சு. அஹ் அன்றைக்கு வந்து திமுக அரசு தரப்புல நிறைய விவா வாதங்களும் விவாதங்களும் வைக்கப்பட்டுச்சு. இன்றைக்கு இந்த வழக்கு காலையில முதல் வழக்காகவே உச்சநீதிமன்றத்துல விசாரிக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்துச்சு கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
இன்றைக்கு காலையில முதல் வழக்காக வந்தது, நிறைய வாத பிரதிவாதங்கள். ஆனால் நான்லாம் இன்னைக்கு வந்து ஒரு முடிவு வந்துரும்னு நான் எதிர்பார்த்தேன். அப்படி வரல. அது supreme court மேல அது கொஞ்சம் வருத்தம் தான். என்ன காரணம்னா, இது ஏற்கனவே பல முறை விவாதிக்கப்பட்ட விஷயம்தான். தமிழ்நாடுன்னு இல்லை, பல்வேறு மாநிலங்களில் விவாதிக்கப்பட்ட விஷயம். ஒரு ஃப்ரேம் லைன், ஒரு ஃப்ரேம் ஒர்க்குக்குள்ளே இது வந்துருச்சு. சரி, இதில் கான்ஸ்டியூஷன் வந்து ஒரு ஸ்கீம்ங்க. ஒவ்வொரு கான்ஸ்டியூஷனோட ஒவ்வொரு ஷரத்தும் ஒன்னோட ஒன்று தொடர்புடையது. கான்ஸ்டியூஷன் வந்து ஒட்டுமொத்தமான ஒரு டாக்குமெண்ட். அப்போ கான்ஸ்டியூஷன்ல இருக்கிற பதவிகள், chief minister, governor, prime minister, president எல்லாம் கான்ஸ்டியூஷனல் பதவிகள். அவங்களுக்கு தரப்பட்ட அதிகாரத்தை மீறி செயல்பட முடியாது. இவ்வளவுதான் இதுல அடிப்படை. இதுதான். அப்ப ஆளுநரோட பணி என்ன, ரோல்? சட்டமன்றம் மசோதாக்களை நிறைவேற்றுது, ஆளுநருக்கு அனுப்பி வைக்குது. ஏன் அனுப்பி வைக்குது என்றால், மணிபில்லை தவிர பிற மசோதாக்கள் கான்ஸ்டியூஷன் படி சரியாக இருக்கிறதா என்று சரிபார்க்க வேண்டிய பொறுப்பு. ஆனா ஒரு அசம்பிளி டிஸ்கஸ் பண்ணும் போதே அது கான்ஸ்டியூஷனுக்குள்ள இருக்கான்னு பார்த்து தான் டிஸ்கஸ் பண்ணும். இருந்தாலும் நம்ம அரசியல் சாசனத்தை உருவாக்கும் போது அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்த சூழ்நிலையில இப்படியான ஒரு பவர் வந்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துச்சு.
அப்போ கான்ஸ்டியூஷன் படி சரியா என்று பார்ப்பதற்கு ஆளுநர்கிட்ட ஒரு லீகல் விங் இருக்கானா? இல்லை. ஆளுநர் மாளிகைங்கிறது ரொம்ப சின்ன அமைப்பு. அப்ப அவர் வந்து அவரோட வெல்விஷர்ஸ், ஃப்ரெண்ட்ஸு இவங்ககிட்ட தான் கேட்க முடியும். இப்போ உதாரணமா சென்னாரெட்டி காலத்துல வந்து அவர் ஏதாவது கேட்கணும்னு நினைச்சாருன்னா சீனியர் அட்வொகேட் காந்தி அண்ணன்ட்ட கேட்பார். அவங்கெல்லாம் காங்கிரஸ் ஒரு நண்பர்களா இருந்தாங்க. அவர் வந்து நிறைய தடவை ஒரு ராஜ்பவனுக்கு வருவார், நானே வரவேற்று கூட்டு போயிருக்கேன். இதுதான் வந்து நடைமுறை. ராஜ்பவனுக்குள்ள இந்த மேட்டர் முடிஞ்சிருது. முடிஞ்ச உடனே சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்புறதுன்னு முடிவெடுக்கலாம் ஆளுநர். அப்படி இல்லைன்னா நேராக பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறதுன்னு முடிவெடுக்கலாம். இது ஒன் டைம். திருப்பி அனுப்பின பிறகு சட்டமன்றம் மீண்டும் ஒரு முறை அதை நிறைவேற்றி அனுப்பும்போது ஆளுநருக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, அவர் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பிரசிடென்ட் கிட்ட போச்சுன்னா பிரசிடென்ட் வந்து உள்துறையை கன்சல்ட் பண்ணுவார், அது வேற. இப்ப இந்த ஆளுநர் என்ன பண்ணாருன்னா, முதல்ல வந்து பில் வரும்போது சில பில்லை வந்து அவர் பிரசிடென்ட்டுக்கு நேராக அனுப்பிட்டாரு, அதுல சர்ச்சை வரல. அதுல பிரசிடென்ட் ஒரு ரெண்டு பில்லை ஒத்துக்கிட்டாங்க, மிச்ச பில்லை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சில பில்லை அவர் திருப்பி அனுப்பி சட்டமன்றம் மீண்டும் அனுப்பும் போது மீண்டும் அதை அவர் பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறாரு. இது வந்து அவரோட அதிகார வரம்புக்கு உட்பட்டது அல்ல. இது போக ரொட்டீன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மேட்டரையுமே வந்து ஆளுநர் வந்து பெண்டிங்ல நிலுவையில் தான் வைக்கிறாரு. நமக்கு தெரிந்த உதாரணம் சைலேந்திர பாபுவோட டிஎன்பிஎஸ்சி அப்பாயின்மெண்ட். இனி அதுல அவர் முடிவெடுத்தும் பயன் இல்லை, ஏன்னா அந்த காலகட்டமே முடிஞ்சு போச்சு. அப்போ ஒரு ரொட்டீன் மேட்டர்ல ஆளுநர் டிலே பண்ணும்போது யாரு ரெஸ்பான்சிபிள் ஆகுறாங்க அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. ஏன்னா ஆளுநர் தாமதப்படுத்திட்டாருன்னு ஒரு அரசு தேர்தல் நேரத்துல அப்படியான ஒரு பிரச்சாரத்தை வைத்தா அதை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆர்டர் எல்லாத்துலயுமே அவர் டிலே பண்றது என்பது உள்நோக்கத்தோட டிலே பண்றாரு. இப்ப எப்படி உள்நோக்கம் ப்ரூவ் ஆகுதுன்னா, அவர் வெளியில பேசுற எல்லாமே வந்து அவர் அரசுக்கு எதிராக பேசுறாரு, அப்படி இல்லைன்னா தமிழ்நாட்டு அரசியல் உணர்வுகளுக்கு எதிராக பேசுறாரு. அவர் அவரோட ஓன் பொலிட்டிக்கல் ஐடியாலஜியை ஸ்டேட்டுக்குள்ள கொண்டு வர்றாரு. அப்போ ஒரு அப்பாயிண்டி, ஒரு பிரசிடென்ட் அப்பாயிண்டி, அதுவும் வந்து அவருக்கு பதவி காலமும் முடிஞ்சு போச்சு. அதையும் நம்ம இன்னைக்கு விவாதத்துல வந்துச்சு, பதவி காலமும் முடிஞ்சு போச்சுன்னு. பதவி காலமும் முடிஞ்சு போச்சு. பதவி காலம் முடிந்த பிறகும் அவர் பிரசிடென்ட் விரும்புற வரைக்கும் பதவியில இருக்கலாம், அது வேற விஷயங்க. ஆனா பிரசிடென்ட் விரும்புறாராங்கிறதே அவரும் சொல்லலை. ஸோ இன்றைய தேதிக்கே அவர் ஒரு அந்தரத்துல திரிசங்கு சொர்க்கத்துல இருக்கிற rn ravi தான். அப்ப rn ravi தனது பொலிட்டிக்கல் ஐடியாலஜிக்கு ஏற்ப ஒரு மாநில அரசை அவர் வழிநடத்த முடியுமா, அல்லது மாநில அரசின் சீஃப் மினிஸ்டர் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸோட முடிவுக்கு ஏற்ப ஆளுநர் வழி நடத்தப்பட வேண்டுமா? இதாங்க இதுல அடிப்படை கேள்வி. இன்னைக்கு காலையிலே அதான் வந்துச்சு. உச்சநீதிமன்றம் இன்னைக்கே சொல்லியிருக்கலாம். என்ன காரணம்னா இது பல முறை பேசப்பட்ட விஷயம்தான், அரைச்சு அரைச்சு புளிச்சு போன மாவு.
ஆனாலும் உச்சநீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை அடுத்த க வாய்தாவுக்கு போகுது.
இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல அந்த கவர்னருடைய வழக்கு விசாரணையின் போது நீதிபதிகளுக்குள்ளேயே சில விவாதங்கள், கேள்விகள் எழுப்பப்பட்டதை பார்க்க முடிஞ்சு. கவர்னர் தரப்புக்கு நீதிபதிகள் இருவருமே மாறி மாறி கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நீதியரசர் மகாதேவன் அவரு என்னன்னா, returning bill to the state அப்படின்னா ஏன் ரிட்டர்ன் பண்றாருங்கிற ரீசனிங்கை அவர் ஆட் பண்ணணுமா வேணாமான்னு கேள்வி கேட்குறாங்க. அதாவது ஒரு கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா ஏன் இந்த முடிவுக்கு வந்தேன் என்று அவர் வந்து காரணம் சொல்லணும் இல்லையா?
ஓ.
சும்மா சிம்பிளி வந்து பில்ஸ் are return அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல. அப்பனா வந்து is there any note in the file in this regard, அந்த அவர் திருப்பி அனுப்பின கோப்புல வந்து காரணம் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று வந்து நீதியரசர் மகாதேவன் ஒரு கேள்வி எழுப்புறாரு. அப்போ வந்து இன்னொரு நீதியரசர் பார்டிவாலா என்ன சொல்றாருன்னா, ஒரு மெசேஜ் அப்படின்னா அது மியர் கம்யூனிகேஷனா, ஏன் வந்து அவர் வந்து நிலுவையில வைக்கிறாருங்கிறதுக்கான விளக்கமானு கேட்கறாங்க. இது நிலுவையில் இருக்கிறது, I am withholding it, இப்படி சொன்னா போதுமா? ஏன் வித்ஹோல்ட் பண்ணாங்கங்கிற காரணம் வந்து சொல்லணும் இல்லையா? இது என்ன வெறும் மெசேஜா? ஒரு சட்டமன்றம் கூடி பலகட்ட விவாதங்களுக்கு பிறகு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புனா ஆளுநர் எந்த காரணமுமே சொல்லாம நான் அதை வந்து ஏன்ட்ட நிலுவையில வச்சுக்கிறேன். ஏன்னா இந்த ஆளுநர் முன்பு கொடுத்த விளக்கம் என்னன்னா, நான் நிலுவையில வச்சிருக்கேன் அப்படின்னாலே நிராகரிக்கப்பட்டதுன்னு தான் அர்த்தம்னு அவர் விளக்கம் கொடுத்தாரு. நான் வித்ஹோல்டிங் அப்படின்னா அது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுங்க, கதை முடிஞ்சு போச்சு. அப்படி எப்படி வந்து ஒரு ஆளுநரால சொல்ல முடியும்? இந்த விவாதம் தான் காலையில வந்து பெரிய அளவுக்கு வந்துச்சு. அப்போ பிளீஸ் ரீகன்சிடர் the bill என்று ஒரு ஆளுநர் கொடுத்தாருன்னா அவருக்கு எல்லா ஆளுநருக்கும் சேர்த்தான் கேள்வி கேட்கிறாங்க. அப்பனா அந்த ரீகன்சிடரேஷன் வந்து என்னென்ன அம்சங்களின் அடிப்படையில்னு ஆளுநர் சுட்டி காட்டணுமா? ஒரு சட்டமன்றம் ஒரு மசோதாவை நிறைவேற்றி அனுப்புது, திருப்பி அதை வந்து மீண்டும் ஒரு முறை பரிசீலியுங்கள் என்று ஆளுநர் சொன்னா எந்த அம்சத்துல பரிசீலிக்கணும்? அது முதல்ல இருந்து கடைசி வரைக்குமா, இல்ல அதுல இருக்கிற ஒரு ஒரு சில குறிப்பிட்ட அம்சங்களை மட்டும் மட்டும் பரிசீலனை செய்ய வேண்டுமா? எதை வந்து ஒரு ஆளுநர் வந்து ரீகன்சிடர் பண்ணணும்னு விரும்புறாரு, அது வந்து தெளிவாக இல்லையே. இது அவங்க அவரோட கேள்வி. அப்போ bills are not return for the house to reconsider, it is simply with ஹோல்டிங்னு திவிடியை வழக்கறிஞர் சொல்றாரு. இல்ல ஹவுஸுக்கு வந்து அசம்பிளிக்கு சட்டமன்றத்துக்கு அதை திருப்பி அனுப்பல, அது வெறுமனே வந்து வித்ஹோல்டு தான் பண்ணி வச்சிருக்கிறாரு என்று வழக்கறிஞர் வாதம் வைக்கிறாரு. ஆனா கவர்னரே வந்து பலமுறை வந்து நான் வித்ஹோல்ட் பண்ணனாலே நிராகரிச்சுட்டேன்னு தான் அர்த்தம்னு அவர் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நீதிமன்றத்தின் இந்த கேள்வி, அதாவது பாக்கெட் வீட்டோ அப்படின்னு அதை அது வழக்கறிஞர் சொல்றாரு. அது பாக்கெட் வீட்டோ அப்படிங்கிறது வந்து அது அர்த்தமற்றது. பார்டிவாலா சொல்றாரு, every word has a meaning. கான்ஸ்டியூஷன்ல ஒவ்வொரு வார்த்தைக்கும் வந்து ஒரு பொருள் இருக்கு. அது பொருள் என்ன அப்படின்னா கான்ஸ்டியூஷன் மேக்கரோட விருப்பம் தாங்க. பொதுவாக வந்து சட்டங்கிறது வரிகள் அல்லங்கிறது தான் பொதுப்படையான நீதிமன்ற பரி நீதி பரிபாலன கோட்பாடு. வெறும் வரி இல்லை சட்டம்.
சட்டத்தை இயற்றும் போது என்ன நோக்கத்துக்காக அந்த சட்டம் இயற்றப்பட்டது? அதாவது சட்டம் இயற்றுபவர்களின் நோக்கம்தான் வரிகளை விட முக்கியத்துவம் வாய்ந்தது. இதுதான் வந்து நீதி பரிபாலன கோட்பாடு. இது கான்ஸ்டியூஷனுக்கும் பொருந்தும். அப்ப கான்ஸ்டியூஷனோட வரிகள் முக்கியமா? இப்போ ஷேல், மே ரெண்டு வார்த்தை, இந்த வார்த்தையை மட்டும் வச்சு நம்ம விளையாட முடியாது. ஏன்னா கான்ஸ்டியூஷன் is a scheme. ஒட்டுமொத்தமா கான்ஸ்டியூஷன் எதை விரும்புவோம்? ஸ்மூத்தான நிர்வாகத்தை தானே விரும்புவோம். ரொம்ப சிம்பிள் தானே அது. ஒரு கான்ஸ்டியூஷன் வந்து இருதரப்புக்கு இடையில மோதல் போக்கை தொடர்ந்து வைக்கணும் அப்படின்னு விரும்பாது இல்லை. மாநில அரசு நிர்வாகம் சீரா நடக்கணும், மத்திய அரசு நிர்வாகம் சீரா நடக்கணும். ஏன்னா இது பிரதமர் modi யே வந்து ஒரு ஸ்டேஜ்ல இப்போ ஒரு சில தினங்களுக்கு முன்பு அதை ஒத்துக்கிட்டாரு. ஒரு மாநில ஒரு மாநில அரசின் வரைவு திட்டத்தையும் அறிக்கையையும் நோக்கத்தையும் விளக்கி சொல்ல வேண்டியது ஆளுநர். அதுதான் அவரோட உரை. அதாவது மாநில அரசின் திட்டம் தான் ஆளுநர் உரை, அதே மாதிரி மத்திய அரசின் திட்டம் தான் ஜனாதிபதியின் உரை அப்படின்னு சொன்னதே வந்து பிரதமர் modi தான். அப்போ modi பிரதமர் modi சொன்னதுக்கு எதிராக வந்து இந்த கவர்னர் வந்து செயல்படுறாரா அப்படிங்கிற கேள்வி இதுக்குள்ள இயல்பா வருது.
நீங்க சொல்லும் போதே சார், உச்சநீதிமன்றம் வந்து ஒரு வார்த்தை நேற்றுக்கு முன்தினம் பயன்படுத்துறாங்க, கவர்னருக்கும் அரசுக்கும் இடையேயான அந்த மோதல் போக்கு என்பது ஆனா மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஆனா கவர்னருக்கு எதிராக கவர்மெண்ட் எதுவும் பண்ணுச்சா அப்படின்னு தெரியல. ஏன்னா பொதுமக்கள் பலருமே இவர் இவ்வளவு செலவு பண்றாரு, குடியரசு தின அந்த டீ பார்ட்டி செலவு கூட இருபத்தி ஏழு லட்ச ரூபா செலவு பண்றாரு, இவருக்கு எதற்கு இவ்வளவு ரெண்டு பங்களா, இவருக்கு எதற்கு இவ்வளவு சலுகைகள் கொடுக்குறீங்க அப்படின்ற கேள்விகள் எல்லாம் பொதுமக்கள் தரப்புல இருந்து வச்சாலும் கூட அரசு இது வரைக்கும் தெலுங்கானா அரசை போல எந்த ஒரு பிரச்சனையுமே இது வரைக்கும் ஆளுநருக்கு கொடுத்ததில்லை. ஆனா கவர்மெண்ட் மேல உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்புது, அது ஒரு ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் இன்னைக்கு கவர்னர் ரிலேட்டடாவே டெல்லியில ஒரு போராட்டம் சார், யூஜிசியை எதிர்த்து திமுக மாணவர் அணி ஒரு போராட்டத்தை எடுத்திருக்கிறாங்க, இன்னைக்கு நடக்கிறது. அதுல எதிர்கட்சி தலைவராக கூடிய rahul gandhi அவர்களும் பங்கேற்கிறார். இந்த போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ugc அது ஒரு டிராஃப்ட் ரெசல்யூஷன். அது ரெசல்யூஷன் அமலுக்கு வரல, அதை நீக்கணுங்கிறது தான் நோக்கம். என்ன காரணம் அப்படின்னா, ugc ஆக்ட் தான் பார்லிமெண்ட்ரி ஆக்டே தவிர அது கொண்டு வர்ற ரூல்ஸ் அண்ட் லெஜிஸ்லேஷன் வந்து ஆக்ட் கிடையாதுங்க, சபார்டினேட் லெஜிஸ்லேஷன் தான். அதுக்கு மேல வந்து வல்லமை பெற்றது எதுன்னா தமிழ்நாடு கவர்மெண்டோட ஆக்ட், யூனிவர்சிட்டி ஆக்ட். அதாவது நம்ம பல்கலைக்கழகங்களை மத்திய அரசாங்கத்தோட யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் ஆக்ட் மறைமுகமாக கண்ட்ரோல் பண்ணுது. ஆனா பல்கலைக்கழகங்களை நேரடியாக கண்ட்ரோல் பண்றது எதுன்னா அந்தந்த மாநில அரசுகள் பல்கலைக்கழகங்கள் சம்பந்தமாக அவர்கள் வைத்திருக்கிற சட்டங்கள், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆக்ட், எல்லாத்துக்கும் எல்லா யூனிவர்சிட்டியும் தனித்தனி ஆக்டுங்க. அப்போ இதுல ரெண்டு விஷயம் வருது. பல்கலைக்கழகங்களுக்கான செலவு பெரும்பகுதி மாநில அரசு தான் செய்யுது எல்லா மாநிலங்கள்லையும். ஒரு சிறிய பகுதி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் மானியமா கொடுக்குது. அப்போ யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனுக்கான பவர் என்ன? இப்போ நம்ம கவர்னரே வந்து யூஜிசியோட நாமினி போட்டா தான் நீங்க சர்ச் கமிட்டி ஃபுல்ஃபில் பண்ண முடியுன்றாரு. எனக்கு தெரிஞ்சு அப்படி கிடையவே கிடையாது. என்ன காரணம்னா, நான் பார்த்த எல்லா சர்ச் கமிட்டியும், நானும் ஆளுநர்கிட்ட பணி புரிஞ்சிருக்கிறேன், சிண்டிகேட் மெம்பரா இருந்திருக்கேன். துணைவேந்தர் தேர்தல் குழுவில் யூஜிசி ரெப்ரஸன்டேட்டிவ்லாம் இருந்ததே கிடையாது. ஆளுநர் சார்பாக ஒருவருங்க, பல்கலைக்கழக சிண்டிகேட் சார்பாக ஒருத்தர், மத்திய மாநில அரசின் சார்பாக ஒருத்தர். இதுதான் பாயிண்ட். ஒரு சமரசமான முடிவு எட்டப்படும். ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொடுப்போம். ஷார்ட் லிஸ்ட்ல இருந்து யாராவது ஒருத்தரை வந்து ஆளுநர் வந்து தேர்ந்தெடுப்பார். மாநில அரசு அதுக்கு ஒப்புதல் தரும். அப்போ யூஜிசி நாமினி தான் வேணுங்கிற ஆளுநர் ஏன் அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறேன்னு அவர் சொல்றாருன்னா, இதுக்கு supreme court தீர்ப்பு இருக்குன்றாரு. supreme court தீர்ப்பு அப்படி நேரடியா இல்லை. இப்போ யூஜிசியே என்ன பண்ணுது அப்படின்னா, புதிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வரது மூலமாக பல்கலைக்கழகங்களை மாநில அரசு கண்ட்ரோல்ல இருந்து எடுக்கணும்னு பாக்குது. பெரிய வேடிக்கை என்னன்னா, இது நேரடியா புதிய கல்விக் கொள்கைகள் நேர அகேன்ஸ்டா இருக்குது. புதிய கல்விக் கொள்கை சொல்ற சித்தாந்தத்துக்கு நேர அகேன்ஸ்டா இருக்கு யூஜிசியோட இந்த ரீசெண்ட் டிராஃப்ட் டிராஃப்ட் பரிந்துரை, சமீபத்திய இந்த பரிந்துரை. அப்ப எந்த இடத்துல இதுல குழப்பம் இருக்கு அப்படின்னா, மத்திய அரசாங்கத்துக்கும் யூஜிசிக்கு இடையிலேயே வந்து புரிதல் இல்லை. திருப்பி இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகும். இதனால வந்து பல்கலைக்கழகங்கள துணைவேந்தர் நியமனம் தாமதம். பல்கலைக்கழகங்கள துணைவேந்தர் நியமனம் தாமதமாகும் போது பல்கலைக்கழக நிர்வாகம் ஸ்தம்பிச்சு போகுது. கிராஜுவேஷன் போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்ச ஏராளமான பேருக்கு இன்னமும் சான்றிதழ் வழங்கப்படலை. ஏன்னா கையெழுத்து போடுறதுக்கு விசி இல்லை. அப்ப இதை எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ண வேண்டிய கடமை இருக்கும்போது ஆளுநரோட மென்மை போக்கை கடைப்பிடிக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா இவர் நீங்க எவ்வளவுதான் மென்மை போக்கை கடைப்பிடிச்சாலும் இவருக்கு கான்ஸ்டிடியூஷனல் மரியாதையெல்லாம் கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை. இவரோட சுவாபம் இதுதான் நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்போ இவரை ஸ்ட்ரிக்டா தான் நம்ம டீல் பண்ணணும். ஸ்ட்ரிக்டா டீல் பண்றதுன்னா எப்படி டீல் பண்றது? சம்பளம் கொடுக்கக்கூடாது. அவருக்கு எங்க இருக்கு அப்ரூவல், எங்க இருக்கு? அவர் போட்டும் கோர்ட்டுக்கு. நம்ம ஏன் கோர்ட்டுக்கு போகணும்? ஆளுநர் போட்டும் கோர்ட்டுக்கு. ஐயா எனக்கு சம்பளத்தை நிறுத்தி வச்சுட்டாங்க ஐயா, ஆறு மாசமா சம்பளமே கொடுக்கல, ராஜ்பவனுக்கு எந்த பட்ஜெட்டும் கொடுக்கறதே இல்லை, கரண்ட் பில் கட்டுறது கூட வழி இல்லைன்னு போட்டுமே. ஒரு மாசம் சம்பளம் வரலைன்னா இங்க சாதாரண மாச சம்பளக்காரன் என்ன பாடுபடுவான்? காய்கறி கடைக்காரனுக்கு பில்லு செட்டில் பண்ண முடியுமா? பலசர கடைக்காரனுக்கு பில்லை செட்டில் பண்ண முடியுமா? ஆனா ராஜ்பவன்ல பாத்தீங்கன்னா அவர் ஒரு சாதாரண டீ பார்ட்டிக்கு கால் கோடி ரூபா செலவு பண்றாரு. அது போக ஊர்பட்ட விழா நடத்துவாரு, சம்பந்தமே இல்லாத விழாக்கள்லாம் நடத்துவாரு. அந்த விழாக்களுக்கெல்லாம் செலவு நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். மக்கள் வரி பணம் தானே, மாநில அரசு கையில இருந்தா கொடுத்து
ச- சமீபத்துல இந்தி இந்தி திவாஸ்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாரு சார். அதுக்குமே வந்து இருபத்தி மூன்று லட்ச ரூபா பில் போட்டிருக்கிறாங்க வெறும் டீ.
இல்ல, எல்லாமே தான். அவர் பல மாநிலங்களோட விழாக்கள்லாம் இங்க கொண்டாடுவாரு, அதுக்கும் நம்ம தான் செலவு பண்றோம். எல்லாமே மக்களோட வரி பணம் தான். அப்ப பல ப்ராஜெக்ட் பல ப்ரொப்போசலை வந்து ரிஜெக்ட் பண்ணணும், சம்பளம் ரிலீஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான செலவுகளை பண்ணக்கூடாது. அப்படின்னா ஆளுநர் கோர்ட்டுக்கு போவார்.
இந்த மாதிரி மாநில அரசு வந்து என்னோட கோஆபரேட் பண்ணல அப்படின்னு. அப்ப நம்மளோட வாதங்களை வைக்கலாம். இந்த ஆளுநர்கிட்ட வந்துங்க இந்த சாம பேத தான தண்டத்துல எல்லாம் சாமம் பேதம் தானம் எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு. தண்டம் ஒண்ணுதான் வழின்னு தான் நான் நினைக்கிறேன்.
தெலுங்கானால ஹெலிகாப்டர் கூட கொடுக்கல, அதே போல விமான பில்களை வந்து கொடுக்க மாட்டேன்ட்டாங்க தமிழிசை அவர்கள் இருக்கும் போதே. தமிழிசை தான் அது ஒரு பிரச்சனையா பேசினாரு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் இப்படி பேசுவது எங்களுக்கு தேர்தலில் உதவும் சொன்னாலும் கூட அது நிர்வாக ரீதியாக முடக்கும் போது அதை மக்கள் கிட்ட ஒரு கருத்தாக ம்.
இதெல்லாம் ரொம்ப ப்ராப்ளங்க. பல்கலைக்கழகங்கள்லாம் சீரழிஞ்சு போய் கிடக்கு, ரொம்ப ப்ராப்ளம். அது போக இவர் ஒரு வருஷத்துக்கு எத்தனை முறை டெல்லி போறாரு, அதுக்கு எவ்வளவு செலவுன்னு நினைக்கிறீங்க? இன்னும் சொல்லப்போனா அவர் போய் சாதாரண நம்மளோட ரெகுலர் தமிழ்நாடு பவன்ல இருக்கிற ஹவுஸ்ல இருக்கிற கார்களை யூஸ் பண்ண மாட்டாரு. அவருக்கு தனியா நீங்க வந்து கார் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும், சொகுசு கார். அதெல்லாம் அவர் இன்சிஸ்ட் பண்றாரு. அப்போ அவர் டெல்லி போயிட்டு வர்றதுல முக்காவாசி அவரோட பர்சனல் ஒர்க்கு தான். இப்ப என்ன அபிஷியல் ஒர்க்கா போயிருக்காரு?
ம்.
பர்சனல் ஒர்க் தான். அவர் வீடெல்லாம் பங்களாலாம் கட்டிட்டு இருக்காரு, அதை மேற்பார்வையிட போறாரு, அப்படிதான் போறாருங்க. அதுக்கு ஏன் நம்ம செலவுக்கு பணம் கொடுக்கணும்? சொந்த செலவுல போயிட்டு வாங்க. அப்படி விட்டு பாருங்க, சரியா வந்துடும். இன்னும் சொல்ல போனாங்க, நீங்க சொன்ன தெலுங்கானா உதாரணத்துல அவங்க ஆண்டோட முதல் கூட்டத்துக்கு கவர்னரை அழைக்கவே இல்லை. வந்தாலும் நீங்க எதுதானே பேச போறீங்க, வரவே வேண்டான்ட்டாங்க. அதை எதிர்த்து என்ன பண்ண முடிஞ்சது? ஒண்ணும் பண்ண முடியாது. அப்போ இவரை வந்து நம்ம மரியாதை கொடுக்குறோம், அதெல்லாம் சரிதாங்க, நம்ம நாகரிகம் இதெல்லாம் சரிதான், இதெல்லாம் பண்ணி பார்த்தாச்சு, இத்தனை வருஷமா பண்ணி பார்த்தாச்சு. பண்ணி பார்த்தாலும் இவர் போக்க மாத்தினாரா? மாத்தல. அது போக இவர் பண்ற எல்லாமே வந்து தமிழ்நாட்டு நலன்களுக்கு விரோதமானதா இருக்கு, bjp நலன்களுக்கே விரோதமானதா இருக்குன்னு தான் என்னோட கருத்துங்க. இவரை மாத்திரா bjp காரங்களும் சந்தோஷப்படுவாங்களோங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு.
பிரதமர் modi அவர்கள் அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்லயே என்ன சொன்னார் அப்படின்னா, எல்லா மாநிலங்கள் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த நோட்ஸ் எல்லாத்தையுமே ஆளுநர்கள் வந்து வாசிக்கிறாங்க, அதை ஒரு புத்தகமாவே எங்கள் அரசு போட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஆளுநர் ரவி அவர்களுடைய செயல்பாடு அப்படியே வேற மாதிரி இருக்குல்ல சார். ஆளுநர் ரவி அவர்கள் வாசிக்காமல் போனதற்கு இங்க இருக்கக்கூடிய bjp யுமே அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து வந்தாங்க. இப்ப பிரதமர் modi யுடைய இந்த கருத்து என்பது ஆளுநர் ரவி அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையா எடுத்துக்கிடுவாரா இல்ல பாசிங் பையா போயிருவாரா சார்? நீங்க எப்படி பாக்குறீங்க? ரவி அவர்களே modi யோட கருத்து எப்படி எடுப்பார்?
இல்ல, சின்சியரா modi சொல்றாராங்கிறதாங்க இதுல சந்தேகம். அவர் சொல்றது ஒண்ணும் அவர் மனசுல வச்சிருக்கிறது ஒண்ணுமா தானே தொடர்ந்து நடந்துகிட்டே வருது.
ம்.
உண்மையாவே அவர் சின்சியரா இருக்காராங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. ஏன்னா ஒரு ஆளுநர் வந்து நேரடியா பிரதமர் விருப்பத்துக்கு நேர் மாறாலாம் நடக்க முடியாது. இந்த அமைப்புல என்னதான் வந்து ஜனாதிபதியின் விருப்பத்திற்கு இணங்க ஆளுநர்கள் நியமிக்கப்படுகிறான்னு சொன்னாலும் ஆளுநர் நியமனத்துக்கு பரிந்துரை செய்யறது யாரு?
பிரதமர் பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை தானே பரிந்துரை செய்ய முடியும். இப்ப எப்படி நம்ம வந்து முதல்வர் முதல்வர் தலைமையிலான அமைச்சரவை பரிந்துரை செய்து ஆளுநர் நடக்கணும்னு சொல்றோமோ அப்படித்தானே அங்கேயும் சேம் லாஜிக் தானே அங்கேயும் அப்ளை ஆகும். அப்ப இன்னார ஆளுநரா போடணும்னு கண்டிப்பாக வந்து பிரதமர் modi சொல்லித்தான் இவர் ஆளுநரா வந்திருக்க முடியும், வேற வழியே கிடையாதுங்களே. அப்ப modi யை திருப்திப்படுத்தணும், இல்ல modi அரசு என்ன சொல்லுதோ அதை செய்யணுங்கிற ஒரு அஜெண்டா இவருக்கு இருக்கும். ஆனா பிற மாநிலங்கள்ல bjp ஆளாத பிற மாநிலங்கள்ல ஆளுநர்கள் நடந்து கொள்கிற முறைக்கும் இவர் நடந்து கொள்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதான் இதோட உண்மையான சிக்கல். அவங்க வந்து பல விஷயங்களுக்கு முட்டுக்கட்டை போடுறாங்க. கேரளாலே நம்ம பார்த்தோம், அதெல்லாம் இல்லை இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா இவர் வந்து இவரோட பொலிட்டிக்கல் ஐடியாலஜியை சேர்த்து சொல்றாரு பல விஷயங்கள்ல. அது திருவள்ளுவரை பற்றி பேசுறதா இருந்தாலும் சரி, வள்ளலாரை பத்தி பேசுறதா இருந்தாலும் சரி, அல்லது வந்து தமிழ்நாடு தமிழகம்னு பேசுறதா இருந்தாலும் சரி, அல்லது வந்து ஒரு அமைச்சரை அவரே வந்து டிஸ்மிஸ் பண்ணதாக இருந்தாலும் சரி, இப்படி பல விஷயங்கள் வந்து ரவி அவர்கள் அவரது பொலிட்டிக்கல் அஜெண்டா அல்லது அவர் எதை பாலிடிக்ஸ் நினைக்கிறாரோ அதுதான் ஸ்டேட்டோட பாலிடிக்ஸ்னு சொல்றாரு. சரி, அது எந்த ஸ்டேட்டுக்கு பொருத்தமா இருக்காது. கர்நாடகாவுக்கும் பொருத்தமா இருக்காது, அருணாச்சல பிரதேசத்துக்கும் பொருத்தமா இருக்காது. ஏன்னா மாநில அரசியல் வந்து ஒவ்வொன்றும் மாறுபட்டது. உதாரணமா தமிழ்நாடு அரசியலை நீங்க எப்படி வந்து வடகிழக்கு மாநில அரசியலோடு பொருத்தி பார்க்க முடியும்? அந்த மாநில அரசியல் வேறவா இருக்கும். தமிழ்நாட்டிலேயே வாழ்ந்து பிறந்து இங்கேயே அரசியல்ல முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் சர்வீஸ் போட்டவங்களுக்கே வந்து தமிழ்நாடு அரசியலை முழுமையா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளவு கடினமான ஒரு அரசியல் அது. கிட்டத்தட்ட இதுக்கு நூறு வருஷ பாரம்பரியம் இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச நூறு வருஷ பாரம்பரியம் இருக்கு, அதுக்கு முன்னாடியும் இருக்கும். இப்ப திராவிட பாரம்பரியம்னா அயோத்திதாச பண்டிதர் காலத்துல இருந்து வருது, அது ஒன்றும் பெரியார் காலத்துல இருந்து மட்டும் வரல. அப்ப இது இது எல்லாமே புரிஞ்சுக்கிறதுக்கே வந்து ஒரு பெரிய பயிற்சி தேவை. அப்போ ஒரு ஆளுநர் வந்து மூணு வருஷத்துல நாலு வருஷத்துல இதை எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஆனா அவர் ஒரு மாற்று சித்தாந்தத்தை முன்வைக்கிறார். தமிழ்நாடு அரசியலுக்கு ஒரு மாற்று சித்தாந்தத்தை ஆளுநர் ரவி முன்வைக்கிறார். மாற்று சித்தாந்தத்தை ஒரு கட்சி முன்வைக்கும், அது புரிஞ்சுக்க முடியுது. மக்கள் ஓட்டு போடுறாங்க, இல்ல ஓட்டு போடல, அது அவங்க வாக்காளர்களோட விருப்பம். வாக்காளர்கள் தான் இறுதி எஜமானர்கள் ஜனநாயகத்துல. அவங்க தேர்ந்தெடுக்கிறபடி அந்த கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கும் இல்ல இழக்கும். இதான பாயிண்ட். இப்ப ஆளுநர் மாற்று சித்தாந்தத்தை முன் வைப்பதனால் என்ன பயன்? அவர் தேர்தலில் நிக்க போறாரா, இல்ல வந்து இங்க ஆட்சி அமைக்க போறாரா? ஆளுநர் ரவியின் ஆட்சி அமைப்போம், ரவி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி யாரும் ஓட்டு கேட்க போறாங்களா? அண்ணா ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்லலாங்க. ரவி ஆட்சி அமைப்போம், ரவி விரும்புவோம்னு ஆட்சி நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்போ ஏன் இவ்வளவு தூரம் வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான நடவடிக்கைகளை இந்த ஆளுநர் எடுக்கிறார்னா, இவரோட நேச்சரே இதுதான். இவர் வந்து ஒரு அதிகாரியா இருப்பதற்கு சரி, ஒரு அதிகாரியாக இருந்திருக்கிறார், ஐபிஎஸ் ஆபீசரா இருந்திருக்கார், எல்லாம் சரி. ஐபிஎஸ் ஆபீசருக்கே எல்லாம் தெரியும்னு எப்படிங்க எடுத்துக்க முடியும்? ஐஏஎஸ் ஆபீசர் எவ்வளவு பேர் அறிவிலிகளா இருக்கிறத நான் பாக்குறேன்.
ஐஏஎஸோ ஐபிஎஸோ எல்லாரும் அவங்கவுங்க ஸ்பியருக்குள்ள தான் இருக்க முடியும். அதுலேயே தவறான முடிவுகள் எடுக்கிறத நம்ம பார்க்கலையா? ஒரு இயல்பாக தீர்க்க வேண்டிய பல பிரச்சனைகளை முற்றவிட்டு அல்லது இருதரப்புக்கிடையே மோதலை உருவாக்கி குளிர் காயிற அதிகாரிகளை பார்த்திருக்கீங்களா இல்லையா?
அண்ணாமலையே ஐபிஎஸ் ஆகி வந்தவர் தானே சார்?
இல்ல, ஐபிஎஸ்ஆ இருந்தவங்க நிறையங்க. இப்ப அலெக்சாண்டர் ஐஏஎஸ்ஆ இருந்து இங்க வந்தாரு. அவர் எவ்வளவு பெரிய பெரிய தவறுகளை எல்லாம் இங்க தமிழ்நாடு ஆளுநராக இருக்கும்போது பண்ணாரு.
ம். ம்.
எம் கே நாராயணன் ஐபிஎஸ் அதிகாரி, அவர் ஆளுநராக இருக்கும்போது என்னென்ன தவறுகளை எல்லாம் பண்ணாரு. அல்டிமேட்டா எல்லாரும் மனிதர்களுங்க. உள்ளூர் அரசியல்வாதிகளுக்கு உள்ளூர்ல அரசியல் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். அது அதிமுகவோ திமுகவோ இல்லை வேற கட்சிகளோ பிஎம்கேவோ எந்த கட்சியா இருந்தாலும். அப்ப தமிழ்நாடு அரசியலை பண்ணும்போது அவங்க தமிழ்நாடு அரசியலுக்கு ஏற்றவாறு அவங்க கட்சியோட நிலைப்பாடுகளை வகுப்பார்கள், அதற்கேற்ற செயல் திட்டங்களை வகுப்பார்கள். தப்போ ரைட்டோ வாக்காளர்கள் முடிவு செய்வாங்க. அப்போ வாக்காளர்கள் முடிவு செய்யணுமா ஜனநாயகத்துல, இல்ல ஆளுநர் முடிவு செய்யணுமா? இதுதான் இதோட அடிப்படை கேள்வி. உச்சநீதிமன்றம் இன்னைக்கு மிக எளிதாக விடை கண்டிருக்கலாம். இதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. அவங்க வந்து ஒரு over the tea cup of coffee முடிங்க நாங்க போனதுல. ஏற்கனவே இதுக்கு முந்தைய ஓவர் கப் ஆஃப் டீ முடிச்சு அது என்ன பிரயோஜனம் ஆச்சு?
ம். ஆமா.
ஆளுநரும் டெல்லி போயிட்டாரு.
சார்.
ஆளுநர் இப்ப இங்க இல்ல, அவர் டெல்லி கிளம்பி போயிட்டாரு.
ஓ.
முதலமைச்சர் அவர் திருநெல்வேலியில ஏற்கனவே அது போட்ட ப்ரோக்ராம், அதனால அவர் கிளம்பி போயிட்டாரு. ராஜ்பவன்ல காப்பி வாங்கி வச்சுட்டு பிளாஸ்க்ல சும்மா இருக்காங்க போல இருக்கப்போ. சரி, இது என்ன இது? உச்ச நீதிமன்றம் ஏதாவது ஒரு தெளிவான முடிவு சொல்லணுங்க. ஏற்கனவே அவங்க பல முன்மாதிரிகள் வைத்திருக்கிறாங்க. ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜை போட்டு ஆராய்ஞ்சாங்க. ஏதோ ஒரு முடிவு சொல்லி அதை நோக்கி போகணும். ஆனா அப்படி போகாம மீண்டும் வந்து இது வெறும் வாத பிரதிவாதங்களா கொண்டு போயிட்டு இருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு எந்த பயனும் இல்லை என்பதுதான் என் கருத்து.
ஆளுநர் ரவி அவர்கள் குறித்த அந்த வழக்குல உச்சநீதிமன்றத்துல என்ன நடந்தது, ரவி அவர்களுக்கு இனி என்ன மாதிரியான நடவடிக்கைகள் தேவை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை டீட்டெயிலாக நம்ம நேயர்களுக்கு எடுத்துக்கொண்டீங்க. நிகழ்ச்சி கலந்து ரொம்ப நன்றி சார்.